புதிதாக வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. வாகன இலக்கத்தகடு பற்றாக்குறை காரணமாக ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி முதல் காரணமாக இலக்கத்தகடுகள் வழங்குவது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். விசாரணை குழுவின் முன் ஆஜராகும் தேசபந்து தென்னகோன். மே பத்தொன்பதாம் தேதி பிற்பகல் இரண்டு மணிக்கு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தனது தவறான நடத்தை மற்றும் கடுமையான பதவி துஷ்பிரயோகம் குறித்து விசாரிக்கும் விசாரணை குழுவின் முன் ஆஜராக உள்ளார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான பதவி துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிக்க நியமிக்கப்பட்ட விசாரணை குழு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தமிழின படுகொலையை மறுக்கும் சிங்கள பேரினவாதிகள். ஈழத் தமிழர்கள் மீது இனப்படுகொலை மேற்கொள்ளப்படவில்லை என்று கூறும் சிங்கள பேரினவாதிகள் உலகத்தின் கண்களையும் மனசாட்சியையும் மறைக்க பார்ப்பதாக தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். நெடுந்தீவில் நேற்று நடைபெற்ற குமுதினி படுகொலையில் நாற்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் பங்கு கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு கூறினார். பல லட்சம் அரச பணத்தில் மஹிந்தவுக்கு விளம்பரம். முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன உள்ளிட்ட இருவர் மீது இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு வழக்கு தொடர நடவடிக்கை எடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது பதவி நிறைவு ஆண்டு விழாவை முன்னிட்டு இலங்கை முதலீட்டு சபை நிதியை பயன்படுத்திய செய்தித்தாள்களில் விளம்பரங்கள் வெளியிடப்பட்டதன் மூலம் அரசாங்கத்திற்கு பதினேழு லட்சம் ரூபாவுக்கு மேல் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது. சீனாவை தாக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். சீனாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கமானது இன்று அதிகாலை யுனன் மாகாணம் குன்மிங் நகரை மையமாக கொண்டு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது ரிக்டர் அளவுகோலில் நான்கு தசம் ஆறாக பதிவாகியுள்ளது. யாழில் தேசிய மக்கள் சக்தியை விட்டு விலகிய உறுப்பினர். தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் கோப்பாய் தொகுதி உறுப்பினர் ஒருவர் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினரும் சிவில் சமூக செயற்பாட்டாளருமான கிருஷன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு இலங்கையர்கள் அனுப்புவதில் சிக்கல். இஸ்ரேல் கட்டுப்பாட்டிலுள்ள பலஸ்தீன இடங்களுக்கு புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை அனுப்புவதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாது என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறினார். சுதந்திர பலஸ்தீன நாடு என்ற நிலைப்பாட்டை இலங்கை தொடர்ந்து கடைபிடித்து வருவதாகவும் பலஸ்தீனத்திற்கு எதிரான இஸ்ரேலின் விரோத போக்கை இலங்கை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்றும் ஊடகவியலாளர்களுக்கு தெரிவித்துள்ளார்.
யாழில் பிரதேச சபை செயலாளர் ஒருவரின் கீழ்த்தரமான செயல். காரைநகர் பிரதேச சபை செயலாளர் உடனடியாக செயற்படும் வண்ணம் இடமாற்றம் பெற்றுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநரின் உத்தரவின் பேரில் இந்த இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கோவில் விவகாரங்களில் சட்டவிரோதமான செயற்பாடுகளுக்கு லஞ்சம் வாங்கி அவர்களுக்கு உடந்தையாக இருந்தால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழர் பகுதியில் உருக்குலைந்த நிலையில் மீட்கப்பட்ட ஆணின் சடலம். திருகோணமலை வரோதய நகர் பகுதியிலுள்ள அரச வெற்றுக்காணி ஒன்றில் உருக்குலைந்த நிலையில் ஆணொருவரின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் ஜின்னா நகர் பகுதியைச் சேர்ந்த எழுபது வயதான எட்வேர்ட் கோமஸ் என்பவருடையதாக இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அதாவது குறித்த நபர் அணிந்திருந்த உடையை வைத்து இது தனது தந்தை என அவரது மகள் அடையாளம் காட்டியுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். யாழில் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு. யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவேந்தலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. வடமராட்சி கிழக்கு இளைஞர்களால் இன்று காலை பத்து மணியளவில் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்திற்கு முன்பாக குறித்த நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது தமிழின படுகொலையில் கொல்லப்பட்ட உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தியதுடன் முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இறந்து கிடந்த உடல்களில் இருந்த நகைகளை திருடிய இராணுவம். இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளின் உடல்களில் காணப்பட்ட நகைகளை இராணுவம் திருடியதாக களத்திலிருந்த வயோதிப பெண் ஒருவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் யாழ் சங்கானி பகுதியில் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வின் போது கருத்து தெரிவிக்கையிலே அவர் இதனை கூறினார். தமிழ் இன படுகொலையை அங்கீகரிக்க வேண்டும். இலங்கையில் ஸ்ரீலங்கா தமிழின படுகொலையை பிரான்ஸ் அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டுமென தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விக்னேஸ்வரன் தெரிவித்தார். பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற தமிழர்களுக்கான பிரான்ஸ் உறுப்பினர்களுக்கான கூட்டத்திலே அவர் மேற்கண்டவாறு கூறினார்.